பல பேர் இருக்கு. சித்தர்கள் இருக்கிறாங்க, மகான் இருக்கிறாங்க, மௌலி இருக்கிறாங்க, ஞானி இருக்கிறாங்க, ராசரிசி இருக்கிறாங்க இல்லையா? இவங்க எல்லாருமே வந்து டைரக்டா போய் கான்டாக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க, சிவனும் ஆதிசக்தியவும். மற்றவங்கெல்லாம் அப்படி டைரக்டா போகவே முடியாது. அதை தாண்டி டைரக்டா போறதுக்கு போறது போய் என்னன்னா அவன் தேவையில்லாம போகவே மாட்டாப்புல. அப்படி போறது அதை தாண்டி போறது யாருன்னா ஒரே ஆள் யாரு அப்படின்னா சனீஸ்வரன் மாத்திரம்தான். ஆனா அவர் அவ்வளவு ஈஸியா யாரும் தேடி போக மாட்டாரு, சிவனவே தேடி போக மாட்டாரு.
ம்.
சிவர் அம்ச சிவன் அம்சம்தான், ஆனா போக மாட்டார். ஏன்னா எல்லா இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, முன்மூர்த்திகள், முன்மூர்த்திகளுக்கு மூணு துணைவியார்கள் இருக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
முன்மூர்த்திகளுக்கு மூணு துணைவியார்கள் இருக்கிறாங்க. சக்தி இருக்காங்க, இந்த பக்கம் கலைவாணி இருக்காங்க, இந்த பக்கம் லட்சுமி இருக்காங்க. அப்ப அவங்களே ஆறு பேராச்சா?
ஆமாய்யா.
இது போக யார் இருக்கிறா? நவக்கிரகம் இருக்கிறாங்க.
ஆமா ஆமாய்யா.
நவக்கிரகத்துக்கெல்லாம் மீறின ஒரு ஒருத்தர் இருக்காரு. இங்க எவ்வளவு பேருக்கு யாருக்கு என்ன தெரியுமோ எனக்கு தெரியாது. நவக்கிரகத்துல இன்னும் மீறின ஒரு சிவனுக்கு நிகரான ஒரு சக்திக்கு கூட சில ரகசியத்தை சிவன் சொல்ல மாட்டாரு. எப்படி?
சக்திக்கு கூட ரகசியத்தை சொல்ல மாட்டாங்க.
ஆதிசக்திக்கு கூட நடைமுறையில சில ரகசியத்தை சொல்ல மாட்டாரு. ஆனா அந்த நவர்கிட்ட மாத்திரம்தான் எல்லாம் சொல்லுவாரு.
குரு குருஸ்தானம் பிரகஸ்பதி,
என்னம்மா?
சுக்கிரன்,
கிடையாது
அவர் மும்மூர்த்தியில ஒருத்தர்ல பிரம்மதேவர்.
கிடையாது.
சனீஸ்வர பகவான்.
ஆஹா,
அவரை அவரை தாண்டி
அவர் தாண்டிய
அவர் தான் எல்லாத்துக்கும் ரகசியத்தை பாதுகாத்து எந்தெந்த நேரத்துல என்னத்தை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய நபர் அப்படி ஒருத்தர் இருக்காரு. ஆனா சிவன் கட்டுப்பாட்டுல தான் இருப்பாரு.
ஓ.
ஆமா.
அவர் கா- வா- வாயிற்காவலர்ல நந்தி.
ஆ கிடையாது. இதுதான் இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இந்த உண்மைய நான் போன பூஜைக்கே நடத்தினேன்.
ம்.
இந்த உண்மையை வெளியே வராம மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு, உண்மையானவனை மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு, போலியானவன் அதிகாரத்திலையும் ஆராதனையிலையும் நமக்கு அவன் அவன் செஞ்சாதான் நாம நல்லா இருப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். சித்தர்
அந்த நூறு பேர் அந்த நூறு பேர்
தெரிச்சுட்டான்.
ம்.
இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ரகசியம் ஆதிசக்திக்கு கூட தெரியாத ரகசியம் அந்த நபருக்கு தெரியும்.
ம்.
விஸ்வகர்மா. எப்படி?
விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா சிவனுக்கு நிகரானவர். சிவங்கிட்ட என்ன ரகசியமெல்லாம் இருக்கோ அவ்வளவும் விஸ்வகர்மா கிட்டையும் இருக்கும். எந்த காரணத்தை கொண்டு அவரு எதவும் வெளிப்படுத்த மாட்டாரு. புரிஞ்சதா? ஆதி காலத்திலிருந்து இறைவங்களுக்கு ஆராதனை பண்றது, பூஜகரணம் பண்றது, அவங்களுக்கு அர்ச்சனை பண்றது, இது எல்லாத்துக்கும் உகந்த அடிப்படை கொடுத்திருக்கிறது விசுவ விஸ்வகர்மாக்காரங்க தான் அதை செய்யணும்.
ம்.
எப்படி?
விஸ்வகர்மா.
ஆனா அவங்க இன்னைக்கு எங்க இருக்காங்க, எங்க பா தெரியல. இப்ப இப்ப நான் கேட்கிறேன், யாருக்காவது தெரியுதா? இப்ப கூட சரவணன் எப்பவோ நான் சொன்னதை வச்சு அவன் வெளிப்படுத்திட்டான், இல்லைன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
புரிஞ்சுதுங்களா? இன்னைக்கு இருக்கிற ஆதிக்கவாசிகள் பாப்பனார்கள் வந்து அவங்களை ஏமாத்தி அவங்கள காணாம ஆக்கிட்டு இவங்க மேல வாங்கி வந்துட்டாங்க. புரிஞ்சுதா? விஸ்வகர்மாவுக்கு விஸ்வகர்மா வந்து எல்லாத்துக்கும் விட ஒருத்தருக்கு விஸ்வகர்மா ரொம்ப சப்போர்ட்டும் பண்ணுவார். எப்படி
ஒருத்தருக்கு விஸ்வகர்மா சப்போர்ட் பண்ண.
இருக்கிற நம்ம தெய்வம் நவகிரகம் இருக்குது, அந்த தெய்வம் இருக்கு, இந்த தெய்வம் இருக்கு இருக்கு சிவனோட கட்டுப்பாட்டுல தான் இருப்பாரு. சிவன் கிட்ட அனுமதி கூட வாங்காம ஒரே ஒருத்தருக்கு மாத்திரம் சப்போர்ட் பண்ணுவாரு விஸ்வகர்மா,
சனீஸ்வர பகவான்.
சனீஸ்வரனுக்கு.
ஆ.
ஏன் தெரியுமா? சனீஸ்வரன்
நீதிமான்.
நீதிமான், மூணு லோகத்துக்கும் நீதிமான்.
அதனால
எப்படி?
மூணு லோகத்துக்கும் நீதி.
மூணு நாலுன்னு வச்சுக்கோ, கைலாயம், வைகுண்டம் இல்லையா, ஆஹ் உம் பிரம்மலோகம், அதுக்கப்புறம் தான் பூலோகம்.
ம். ம்.
இந்த நாளுக்கும் அரசன் யாரு அப்படின்னு எடுத்தீங்கன்னா சனீஸ்வரன் தான். சனீஸ்வரன் ஏன் அரசன் ஆனாரு? நீதி ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல மூணு லோகம் தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் பூலோகத்தை படைச்சாங்க.
ம்.
உலகத்தை வந்து ஆதிசக்தி உருவாக்கி நிலைநிறுத்தும் போது பெரிய பிரபலமே நடந்துச்சு, சண்டை அவங்களுக்குள்ள. எப்படி பூலோகத்துக்கு அரசனை யாரு போறதுன்னு சொல்லி, அதிகாரத்தை யார் வச்சுக்கிறதுன்னு சொல்லி, இந்திரன் ஒரு பக்கம், பிரம்மபுத்திரர்கள் ஒரு பக்கம், இப்படி எல்லாருக்கும் ஆசை வந்துருச்சு.
ம்.
உத்தமே பண்ணாங்க, எதுவுமே கேட்காம உத்த எதுவுமே தெரிஞ்சுக்கிறாம நீங்க என்னமும் பண்ணிக்கிட்டு இருக்கலான்னு ஓரமா பேசாம உட்கார்ந்துகிட்டு இருந்தது யாருன்னா சனீஸ்வர பகவான் மாத்திரம்தான். அதுக்கு ஒரு முடிவே வரல, யாரை நிறுத்துறதுன்னுங்கிறதே முடிவு வரல. கலைவாணிகிட்ட கேட்டா கலைவாணி இதுல என்னையும் இழுத்து விடாதீங்க, இது நான் வந்து நான் ஞானத்தை மாத்திரம்தான் கொடுப்பேன், பஞ்சாயத்தெல்லாம் தீர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஞானத்தை பெருவாரியா வழங்குறது கலைவாணி தான். கலைவாணி யாரு?
சரஸ்வதி.
ஆமா, அவன் நான் ஞானத்தை தான் கொடுக்க முடியும், இந்த பஞ்சாயத்துல நான் பண்ண முடியாதுன்ட்டு போயிருச்சு. விஷ்ணு விஷ்ணு ஏற்கனவே திருட்டு போய அடிச்சுட்டு கிடக்கடா நான் பாக்கட்டுங்கிற மாதிரி இருக்கிறவன்.
ம்.
அவன்கிட்ட கேட்டா என்ன சொல்லிட்டான், எல்லாம் முட்டி மோதி வரட்டும், கடைசியா முடிவாகும் போ அங்கிற மாதிரி சொல்லிட்டான். சிவன் இன்னும் திருடன். பிரச்சனை பெருசா வருதுன்னு வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கிட்டு பேசாம உட்காந்துக்குருவான். கண்ணை முழிச்சுன்னு கத்துற நீ ஏதாவது காப்ப, புரியுதா? கண்ணை மூடிட்டு பேசாம உட்காந்துக்கிட்டாரு அவரு. இனி யாரை கூப்பிட்டா இதுக்கு தெரியும் அப்படின்னு இந்திர உலகத்திலிருந்து இந்திரன் எல்லாருமே போய் யார்கிட்ட முறையிடுறாங்க? விஷ்ணுகிட்ட முறையிடுறாங்க. மகாதேவர் தியானத்துல இருக்காரு, இன்னும் யாரும் யாரும் போய் ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க தான் வழிகாட்டணும், வேற வழியே கிடையாது அப்படிங்கும்போது அப்ப அவர் சொல்றாரு, மகாதேவர் கூட இதுக்கு வழிகாட்ட மாட்டாரு, சரியா? கூப்பிடுங்க ஆதிசக்தி காளியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. காளியை நோக்கி எல்லாரும் பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப காளி உதயமாகறாங்க. உதயமாயி என்ன பிரச்சனைனா, காளிக்கு தெரியாமையா இருக்கும், ஆனா கேக்குறாங்க என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. ஒண்ணுமே நடக்காத மாதிரி. இந்த மாதிரி உருவாக்குனது அவங்கதான் பூலோகத்தை. நீங்க வாட்டுக்கு உருவாக்கி வச்சிட்டீங்க, அதுக்குன்னு ஒரு நிர்வாகஸ்தர் வேணும். இங்க நான் நீன்னு சண்டை போட்டு கிடக்காங்க, யாரை கொண்டாந்து நிறுத்த அப்படின்னு. அப்ப காளி கேக்குறாங்க, எல்லாரும் ஆசைப்படுறீங்க இல்லையா, ஆஹ், பிறர் சொத்துக்கு, பிறர் பொருளுக்கு, ம், ஆஹ், பிறர் பெண்மைக்கு, பிறர் அரியானைக்கு ஆசைப்படாதவன் உங்கள யாரு சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. என்ன என்னது சொன்னேன் சொல்லுங்க திருப்பி, இப்பதானே சொன்னேன்.
பிறர் சொத்துக்கு, பிறர் அரியணைக்கு, பிறர் பெண்மை.
அரியானைக்கு ஆசைப்படாதவங்க இதுல யாரு இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. எல்லாவனும் தலையை கவுந்துக்கிறான், எவனாலையும் பதில் சொல்ல முடியல. அப்ப அழைக்கிறாங்க யார?
சனீஸ்வரன்.
சனீஸ்வரன், வாயா ராசா அப்படின்னு. சனீஸ்வரனா? எல்லாவனும் பதறான்.